இது வரைக்கும் நாம் பயிற்சியில் இரவு நேரம் கோலம் போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். காலையில் கோலம் போடுவதை விட சிறந்தது இரவு நேரத்திலே கோலம் போடுவது. காலையில் மகாலட்சுமியினுடைய வரவு இருக்கக்கூடிய நேரம்தான் காலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை. மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வாசலில் வந்து நின்று வீட்டுக்குள்ளே வந்து ஐஸ்வர்யங்களை கொடுப்பதற்கு, தன தானியங்களை கொடுப்பதற்கு, அற்புதமாக ஆகர்ஷண எனர்ஜியை கொடுப்பதற்கு, மிகச்சிறந்த நன்மைகளை தருவதற்கு மகாலட்சுமி காலையில் நம்ம வீட்டில் காத்திருக்கக்கூடிய நேரம்தான் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும். குறிப்பாக சூரிய உதயம் எப்போ நடக்க போகுதோ அதுக்கு முன்னாடி இருக்கிற 7 நிமிடங்கள் மிக மிக முக்கியமான நிமிடம். அந்த 7 நிமிடத்தில் தான் மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்குள்ளே வாசம் பண்ணக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் வாசலில் கோலம் போட்டு தயார் நிலையில் வரவேற்பு நிலைமையில் இருக்கணும். எப்படி புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவே கோலம் போடுவோமோ, பொங்கல் தினத்துக்கு முதல் நாள் இரவே கோலம் போடுவோமோ, புதுமனை புகுவிழா அப்படின்னா முதல் நாளே எல்லா டெக்கரேஷனும் பண்ணுவோம். வீட்டுக்கு முதல் நாளே கோலமெல்லாம் போட்டு வச்சுருவோம். வீடு ஃபுல்லாக கோலம் போடுவோம், வாசலில் கோலம் போடுவோம். புதுமனை புகுவிழா அப்படிங்கிற போது செலிப்ரேஷனுக்கு முதல் நாளே எல்லா வேலையும் முடித்து வச்சுருவோம். அதே மாதிரி தான் தினசரி இரவு நேரம் கோலம் போட்டுட்டு நித்ராதேவியை வரவழைச்சு வாசலில் அந்த வீட்டினுடைய இல்லத்தரசி, வீட்டினுடைய மகாராணி, வீடு நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த பெண் வீட்டு வாசலில் கோலம் போடணும். சாயந்தரம் 7 மணிக்கோ 8 மணிக்கோ இரவு 9 மணி, இரவு 8 மணி எப்போ வேணாலும் கோலம் போடலாம். கோலம் போட்டுட்டு நித்ரா தேவி அம்மா welcome please, எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நல்ல உறக்கத்தை கொடுங்க, நல்ல நித்திரையை கொடுங்க, welcome Nidra தேவி அப்படின்னு வணங்கி வரவேற்று கூப்பிடணும். அப்புறம் போய் உறங்கிடணும். கோலம் விடிய விடிய இருக்கும். காலையில் லட்சுமி தேவி வர்ற டைம் 4:30 to 6. அந்த டைமில் எப்போ வேணாலும் லட்சுமி தேவி வீட்டுக்குள்ளே என்ட்ரி இருக்கும். காலையில் குளிக்காமல் வாசலை போய் திறந்து அதுக்கப்புறம் வாசலை தெளித்து கோலம் போட்டால் லட்சுமி தேவி வாசலில் நிற்கிற லட்சுமி தேவி நம்மளை பார்த்துட்டு பேய் பிசாசுன்னு நினச்சி பயந்து ஓடுற நிலமை தான் இருக்குமே தவிர வீட்டுக்குள்ளே லட்சுமி வர்றது டவுட் ஆயிரும். அதனால தான் நைட்டே கோலம் போட சொல்கிறேன். காலையில் அந்த இல்லத்தரசி போய் வாசலை திறக்கும்போது குளிச்சுட்டு போய் திறக்கணும்.
பாத்ரூம் எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கும், அல்லது வீட்டுக்கு பின்னாடி கொல்லைப்புறம்னு ஒரு இடம். வீட்டுக்கு பின்வாசல் வழியாக காலையில் ஒரு இல்லத்தரசி, அந்த இல்லத்தினுடைய ராணி, அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய இதய ராஜாவினுடைய இதய ராணி எழுந்திருச்சு, எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு, அம்மா நித்ரா தேவியை நீங்கள் இரவு வந்து எங்களுக்கு உறக்கம் கொடுத்ததுக்கு நன்றி, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி நைட்டு தூங்க ஆரம்பித்த அந்த இல்லத்தரசி காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு நித்ரா தேவியை வழி அனுப்பி வைக்கணும். நித்ரா தேவியை வழி அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா போய் காலை கடன்கள் முடிச்சுட்டு குளித்து நல்ல ஒரு தலை குளிச்சுட்டு தலையில் வந்து தண்ணி காயறதுக்காக தண்ணியெல்லாம் காஞ்சு தண்ணியை உறிஞ்சதுக்காக அதுக்கு தலைக்கு ஒரு துண்டு ஒன்று கட்டுவாங்க. அந்த துண்டெல்லாம் கட்டிக்கிட்டு நல்ல உடைகள் உடுத்தி வாசக்கதவை போய் திறந்து வாசலில் லட்சுமி தேவி காலையில் ரெடியாக என்ட்ரிக்கு நிற்கும்போது welcome Annalakshmi, welcome Dhanalakshmi, welcome Dhairyalakshmi, Ashtalakshmi வாசலில் நிற்கும்போது லட்சுமி கடாட்சம் பொருந்திய அற்புத தேவதை வாசலில் நிற்கும்போது அந்த இல்லத்தரசி வெளியில் போய் வாசலில் கதவை திறந்து welcome லட்சுமின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூப்பிடணும். அப்போ தான் அந்த வீடு சுபமாகும், மங்களகரமாகும், அதிக செல்வ வளம் உண்டாகும், செல்வ வசியம் உண்டாகும், முக வசியம் உண்டாகும், ராஜயோகம் உண்டாகும், அற்புத யோக பலன்கள் கிடைச்சி அந்த குடும்பத்தில் மிகச்சிறந்த திடீர் பண வரவு, அதிர்ஷ்டத்திற்கான பண வரவு, உழைப்புக்கான பண வரவு எல்லாமே பெருகும். செல்வ வளம் கொளிக்கும், தங்கம் வைரம் வைடூரியம் என்று அனைத்தும் பெருகும். செல்வ செழிப்பும் செல்வ சிந்தனையும் அந்த குடும்பத்தில் இருக்கும். காலையில் வாசல் கதவை திறக்கும்போது வாசலில் நிற்க போகிறது லட்சுமி தேவி. அப்போ welcome பண்ணணும். அதுக்கு நைட்டே கோலம் போட்டிருக்கணும். தினசரி இரவு கோலம் போடக்கூடிய பழக்கத்தை உருவாக்க வேண்டும். கோலம் போடக்கூடிய பழக்கம் இல்லாதவர்கள் இனிமேல் அந்த பழக்கத்தை உருவாக்க வேண்டும். கோலம் போட தெரியாதவர்கள் கோலம் போட கற்க வேண்டும், கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். இதை நீங்கள் செயல்பட்டீங்கன்னா ஸ்பிரிச்சுவலி எனர்ஜைஸ் ஆகும். குடும்ப சண்டைகள் எல்லாம் தீரும். கோலம் போடுறதுல அப்படி என்னங்க இருக்குது? கோலம் போடுறதுனால குடும்ப சண்டை தீர்ந்துருமா? கோலம் போடுறதுனால பெரிய ஒரு நன்மை நடந்துருமா அப்படின்னு சில பேருக்கு தோணும். கோலம் போடுறதுங்கிறது கோலம் மாவுல விஷயம் இல்லை. கோலம் போடுறதுக்கு ஒரு டிசைன் பண்ணுவீங்களே, அந்த டிசைனிங்கில் விஷயம் இல்லை. வாச கூட்டுறதில்ல, அதில் எல்லாம் விஷயம் இல்லை. அப்போ எப்படி கோலம் போடுறது ஒர்க் ஆகும் அப்படின்னா, கோலம் போடணும்னு வாசலுக்கு இரவு நேரம் போகணும். 8 மணி 7 மணி இந்த டைமிங்கில் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ அந்த குடும்பத்தினுடைய இல்லத்தை அரிசி போகிறது தான் நல்லது. பெண்ணே வீட்டில், சில பேர் வீட்டில் பெண் இருக்க மாட்டாங்க. சில ஆண்கள்லாம் வேலை காரணமாக வெளியூரில் தங்கியிருப்பாங்க. அப்போ அவங்க எப்படி, அவங்க தான் கோலம் போட்டாகணும் வாசலில். அப்போ வேறு வழி இல்லை அப்படிங்கிற போது ஆண்கள் கோலம் போடலாம், வேறு வழி இல்லைங்கிற போது. ஆனால் இல்லத்தரசி தான் கோலம் போடணும். அப்போ இல்லத்தரசி கோலம் போடணும் அப்படின்னு அந்த பெண் வந்து வாசலுக்கு வரும் பொழுதே நல்ல எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணால் தான் வாசலுக்கு வர முடியும், கோலம் போட முடியும். இப்போ நான் சொன்னதை கேட்டுட்டு கோலம் போட முடியும் அப்படின்னா அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சிங்கிற ஒரு நல்ல எண்ணம் இருக்கணும். அந்த வளர்ச்சிங்கிற நல்ல எண்ணத்தை அந்த பெண் நினச்சா, ஒரு பெண் நினச்சாக்க அந்த குடும்பத்துக்கே சக்தி கொடுக்க முடியும். என் குடும்பம் வளர்ச்சியாக போகுதுன்னு அந்த பெண் நினச்சி தான் கோலம் போட போகிறாங்க. நித்ராதேவியை வரவழைக்க போகிறேன்னு நினச்சி தான் அந்த பெண் கோலம் போட போகிறாங்க. அப்போ அந்த பெண்ணுக்கு இன்னும் அன்பு 2 மடங்கு ஆகும். அந்த பெண் மீது மற்றவர்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு அன்பு 2 மடங்காக மாறும். எல்லாருக்கும் நித்திரையை கொடுக்கறதுக்காக நித்ராதேவியை நீங்கள் அழைக்கிறீர்கள். அப்போ உங்களுடைய ஆழ் மனது பக்குவம் படும். கோலம் போடக்கூடிய நபர் தான் அந்த வீட்டுக்கே நல்ல ஹீலிங் பவர் ஸ்டேஷனாக சேஞ்ச் ஆவாங்க. மன அமைப்பு இந்த குடும்பத்துக்கு நாம் செல்வ விஷயத்தை கொடுக்கறதுக்காக நாம் கோலம் போடுறோங்கிற அமைப்பு உருவாகும் போது ஆழ் மனசில் இந்த குடும்பம் செல்வ செழிப்பாக ஆக போகுதுங்கிற எண்ணம் உண்டாகி வார்த்தைகளில், நடத்தைகளில், செயல்களில் அந்த செல்வ வளம் என்பது அந்த பெண்ணிடமிருந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் அந்த குடும்பமே அதை ரிசீவ் பண்ணும். எல்லாருமே அன்புமயமாவாங்க, எல்லாருமே பாசமாக மாறுவாங்க. மிகச்சிறந்த சக்தி கிடைக்கும். காலையில் நல்ல நறுமண காற்று நம்ம வாசல் வழியாக வீட்டுக்குள்ளே, இப்போ ஒரு வீடு கட்டும்போது வாசலை ரொம்ப குறிப்பாக வைப்போம். ஜன்னலும் குறிப்பாக வந்து எந்தெந்த திசையில் வரணும்னு சரியாக கணிச்சு வைப்போம். ஏன்னா இரவு உறக்கத்தை தருவதற்கான ஒரு சூழ்நிலை நம்ம வீட்டுக்குள்ளே வரணும் காற்றின் மூலமாக. அந்த வெளிச்சம், இப்போ வெளிச்சம்னா இருட்டாயிரும், இப்போ வெளிச்சம் குறைந்த நிலை. அப்போ காலையில் விடியுதுங்கிற வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரணும். அப்போ தான் அந்த விழிப்பு நிலை உண்டாகும். அதே போல் காலையில் நம்மளை விழிக்க வைக்கிறதுக்கான காற்று நம்ம வீட்டுக்குள்ளே வரும். அந்த கதவை திறக்கும் பொழுது தான் எல்லாருக்குமே எனர்ஜி கூடும். எல்லாருக்குமே காலைல சீக்கிரம் எந்திரிக்கணுங்கிற எண்ணம் வரும். காலையில் சூரிய உதயம் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. காலை நேரம் கருக்கள் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த கோலம் போடுறதன் முடிவில் குடும்பமே காலைல சீக்கிரம் எந்திரிக்கும். யார் காலைல சீக்கிரம் எந்திரிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு நீள் பொழுது கிடைக்கும். மகாலட்சுமியினுடைய வாசம் வாசல்லே இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போகும். தினசரி வெல்கம்னு கூப்பிடும் பொழுது நமக்கு மேலே ஒரு பவர் இருக்குங்கிறது நமக்கு புரிஞ்சிடும். நம்ம எவ்வளவு முயற்சி எடுத்தாலுமே கூட கடவுளினுடைய உதவியும் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியுங்கிற எண்ணம் மேலோங்கும். இவ்வளவு பலன்கள் இருக்குது அந்த காலையில் கோலம் போடுறதுல.
குடும்ப ஒற்றுமை மிகச்சிறப்பாக முன்னேறி வரும். அப்போ மன அமைப்பு, பிரெயினில் இருக்கக்கூடிய நியூரான் கூட்டங்களெல்லாம் புதுசு புதுசாக யோசித்து புதிய புதிய விஷயங்களை செயல்படுத்தும். ரொம்ப அதிபிரம்மாண்டமாக நீங்கள் முன்னேற முடியும். அற்புதங்கள் நிறைய கிடைக்கும். இது வந்து இரவில் கோலம் போடணும் அப்படின்னு சொல்லி குபேர யோகா இலவச பயிற்சி தினசரி 7 மணிக்கு நடக்கும்போது நான் உங்களுக்கு இது சொல்லியிருக்கேன். நீங்கள் தொடர்ந்து இது செய்து வரும் பொழுது அதனுடைய பலன்களை அனுபவிப்பீர்கள். தொடர்ச்சியாக 10 நாட்களுக்கு நீங்கள் கோலம் போட்டிங்கன்னா அற்புதமாக நீங்கள் அதை அனுபவிக்க முடியும். கோலம் போட தெரியாதுன்னு சொல்கிறதோ, கோலம் போட இடம் இல்லைன்னு சொல்கிறதோ, கோலம் போட நேரம் இல்லைன்னு சொல்கிறதோ, கோலம் போடாமல் இருந்தால் என்னன்னு எதிர்பேச்சு பேசுவதோ, இப்படியெல்லாம் சொல்வதற்கு மாற்றாக எதையாவது யோசித்தால் அப்போ வளர்ச்சி என்பது தடைபடும். வளர்ச்சி வேணும் அப்படின்னா நான் சொல்கிறத கவனமோடு கேட்டு கடைபிடிக்கணும். அதுதான் உங்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சியை கொடுக்கும். நம்ம பயிற்சிக்கு வந்த பிறகு நீங்கள் ஏஞ்சல் நம்பர்ஸ் நிறைய பார்ப்பீங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த பயிற்சிக்கு பிறகு உங்கள் எல்லாருக்குமே பணவரவு செல்வ வரவு கூடும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். என்னை எப்பொழுது பார்த்தீர்களோ சந்தித்தீர்களோ, நான் எப்பொழுது பேசுவதை நீங்கள் கேட்டு அதையெல்லாம் கருத்துக்களை கடைபிடிக்க துவங்கினீர்களோ அந்த வினாடியிலேருந்து 1%, 2%, 3%ன்னு உங்களுடைய லைஃபு பர்சன்டேஜில் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும். வராத பணம் வரும். நான் சொல்கிறத பேச்சை கேட்டு கேட்டு நீங்கள் அதன்படி செயல்பாடுகளை மாற்றி அமைக்க எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். கொஞ்சம் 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 கொஞ்சமாக உங்களுடைய பண வரவு பெருகும். நான் வந்து 365 டேஸ் கமிட்மெண்ட்டு கொடுப்பேன். 365 நாட்கள். அந்த 365 நாட்களும் நான் சொல்கிறத கேட்டு கடைபிடிக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி நிலைமையை உருவாக்கி தருவேன். கோலம் போடுற பயிற்சியை எல்லாருமே செய்யுங்க. குபேர யோக பயிற்சி இலவசமாக தினசரி நடக்குது. ஆண்டுக்கு ஒரு முறை 15ஆம் தேதி ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை முன்னிட்டு பண சுதந்திரம் அப்படிங்கிற தலைப்பில் கட்டணத்தோட பயிற்சி நடக்குது. கட்டண பயிற்சியில் கலந்துக்கங்க. இலவச பயிற்சி என்பது குபேர யோக பயிற்சி நடக்கிறது. அது வந்து எப்படி நடக்கும் அப்படிங்கிறதுக்கான அறிமுகங்களை தருவது, உங்களுக்கு நிறைய டெக்னிக்களை சொல்லி கொடுத்து அதன் மூலமாக உங்களை அனுபவம் பெற வச்சு நிறைய பண லாபங்களை உங்களை பெற வைக்கிறது. இதெல்லாம் குபேர யோகா இலவச பயிற்சியில் நடக்கும். இந்த இலவச பயிற்சியில் பயிற்சியினுடைய உண்மையான உணர்வு திறனை நீங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க. அப்போ குபேர யோக பயிற்சி நம்ம கட்டணம் செலுத்தி கலந்து கொள்ளும்போது நமக்கு பெரிய லாபம் கிடைக்கும், நல்ல நெட்வொர்க்கு கிரியேட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உணர்வதற்கு வாய்ப்பாக அந்த இலவச பயிற்சி அமையும். இலவச பயிற்சி உங்களுக்கு நடந்து அதன் பிறகு கட்டண பயிற்சி நடக்கும். இது ஆண்டுக்கு ஒரு முறை நடப்பது. கலந்துக்கிட்டு பயன்பெறுங்க. ஒவ்வொரு நபரோடும் 365 நாட்களுக்கு நான் நேரடியாக உங்களோட கம்யூனிகேஷனில் இருப்பேன். எப்போ வேணாலும் என்கிட்ட பேசலாம். பேசி உங்களுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். நன்மைகள் நிறைய நடக்கும்.